அரசே வந்து பட்ஜெட்ல என்ன சொல்லுது, 17 லட்சம் கோடி கடன் வாங்க போறோம்னு சொல்லியிருக்கு.
பெரிய ஒரு சமூகமே, அதாவது பெரிய பெரிய கம்யூனிட்டி, அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் ஆரம்பிச்சு ஒரு பெரிய பட்டியலையே விஜய் இன்னைக்கு படிக்கிறாரு. Out of control, out of control மத்திய அரசை விமர்சிக்கிறீங்களே நீங்க, உண்மையில உங்க ஆட்சியில தான் சட்டம் ஒழுங்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு, இது அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்குன்னு ஆரம்பிச்சு இவ்வளவு பேர் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே நீங்க வந்து சம்பளம் கொடுக்குறேன், இல்ல வாக்குறுதி எல்லாம் கொடுத்து எதுவுமே பண்ணல, பதவி உயர்வு எதுவுமே கொடுக்கல அப்படின்னும் போது நீங்க என்னத்தை உங்க கண்ட்ரோல் வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாரு. அப்ப அரசாங்கத்துல பணம் இல்ல, மத்திய அரசு நிதி தர்றது இல்ல, எதுவுமே என்கிட்ட காசு இல்லாம இருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் மத்திய அரசு வஞ்சிக்கிறது தான், நல்ல திட்டங்கள் நிறைவேற்ற முடியாம தடுக்கிறாங்க மத்திய அரசுல எல்லாம் சொல்லிட்டு இப்படி அட்வான்ஸாவே பணத்தை அள்ளி கொடுக்கறது இருக்குல்ல, இது வந்து எங்க கொண்டு போய் நிற்கும்? இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா முதல்வர்கள் சேர்த்து வச்சுட்டு போன மொத்த கடனை விட டபுள் மடங்கு கடன் இந்த 4.5 வருஷத்துலேயே தமிழ்நாடு அரசு வந்து அதிகமா வாங்கியிருக்குன்றாங்க. அதை ஜெயிக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக கஜானாவை காலி பண்ணி மக்கள் தலையில வரி சுமையை ஏற்றி.